ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு உலகம் முழுவதும் முக்கியமாக பேசக்கூடியது தான் ஈரான் இஸ்ரேல். ஈரானில் உள்ள 100 இடங்கள்ல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. 50க்கும் மேலான மக்களும் காயமும் அடைஞ்சிருக்காங்க. நீ மட்டுமா என்னை அடிப்பேன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து பதிலுக்கு தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அந்த பலவிதமான கட்டிடங்களும் நொறுக்கப்பட்டிருக்கு, பல உயிர்களும் அதில் போயிருக்கு. அதிலிருந்து ஈரான் தாக்குதல்ல அந்த இரும்பு கவசங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு அந்த ஈரான்ல உள்ள தாக்குதல் மிக ஒரு பெரிய அளவுல இருந்திருக்கு. அந்த விமான போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. என்னதான் இவ்வளவு தாக்குதல் நடந்தாலும், இரண்டு நாடுக்கு இடையிலான போர்கள் வந்தாலும், ஆனால் பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் மட்டும்.